ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டத்தினுடைய என்று தூத்துக்குடியினுடைய ஸ்டார்டிங் பேய்க்குளம், மணிஞ்சிப்பட்டி அடுத்து தான் நாங்குநேரி மணிஞ்சிப்பட்டி அடுத்தது பேய்க்குளம் தான். பேய்க்குளத்தில் பக்கத்தில் வல்லகுளம் அப்படிங்கிற ஒரு கிராமம் இருக்குங்க. அதுக்கு பக்கத்தில் தான் இந்த இடம் கொஞ்சம் அவுட்டராக இருக்குது. வல்லகுளத்தில் வந்து மூணு கிலோமீட்டர் இருக்குது. நல்ல செம்மண் நிலம், நல்ல தனிச்சழிப்புள்ள இடம். உள்ளே பார்த்தீங்கன்னா வந்து இந்த நிலத்துக்கு உள்ளே ஒரு சின்ன ஒரு கால்வாய் ஒன்று போகுது, சின்ன ஒரு கால்வாய், ஒரு கிணறு இருக்குதுங்க, ஒரு இபி ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. பேய்க்குளம் வந்து இந்த இடத்துல இருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. பேய்க்குளத்திலிருந்து ஒரு ஏக்கருடைய விலையை பார்த்தீங்கன்னா பதிமூணு லட்சம் ரூபா கேட்காங்க. ஒரு சென்டோட விலை பதிமூணாயிரம் ரூபா. அந்த சர்வீஸும் அந்த கிணறும் இருக்க போய் அவங்க வந்து இப்படி ஒரு விலை வச்சுருக்காங்க. மொத்தம் இதில் ஐம்பது ஏக்கர் மண் வந்து நல்ல மண்ணு தான். விலை வந்து உங்களுக்கு கூடுதல் போல இருந்தாலும் அவங்க நாங்கள் கேட்டோம், அப்போ அவங்க வந்து விலை குறைப்பதாக சொல்லியிருக்காங்க. நீங்கள் தேவைன்னா சொல்லுங்கள், உங்களுக்கு எந்த அளவுக்கு நாங்கள் குறைக்க முடியுமோ குறை.